ஒரு காலத்தில் கண்ணகி என்ற நல்ல மனம் கொண்ட ஒரு பெண் வாழ்ந்தாள். அவள் கோவலன் என்ற வணிகரை திருமணம் செய்தாள். இருவரும் சந்தோஷமாக வாழ்ந்தனர். ஒருநாள் கோவலன் மாதவி என்ற நடனக்காரியை பார்த்து ஈர்க்கப்பட்டான். அவளிடம் நேரம் கழித்து தன் செல்வங்களை எல்லாம் இழந்தான். பின்னர் கோவலன் தன் தவறை உணர்ந்து மீண்டும் கண்ணகியை சந்தித்தான். கண்ணகி அவனை மன்னித்து இருவரும் புதிய வாழ்க்கைக்காக மதுரைக்கு சென்றனர். அங்கே கோவலன் கண்ணகியின் சிலம்பை விற்று பணம் சம்பாதிக்க நினைத்தான். ஆனால் நகை செய்பவர் இது மன்னன் மனைவியின் சிலம்பு என்று பொய் கூறி கோவலனை திருடனாக பழித்தான். மதுரை மன்னன் விசாரிக்காமல் கோவலனை தண்டித்து கொன்றுவிட்டார். இதை அறிந்த கண்ணகி மிகவும் சோகத்தில் மூழ்கினாள். அவள் மன்னனை சந்தித்து இது என் சிலம்பு என்று உண்மையை நிரூபித்தாள். அதை அறிந்த மன்னன் மிகவும் வருந்தி இறந்தார். கண்ணகி, இந்த நகரம் என் கணவருக்கு நியாயம் கொடுக்கவில்லை என்று கூறி மதுரையை சாபம் வைத்து எரிக்கச் செய்தாள். பின்னர் தேவதைகள் கண்ணகியை தெய்வமாக ஆக்கினார்கள். இன்று பலர் கண்ணகியை அம்மனாக வழிபடுகிறார்கள். பாடம்: நல்ல மனதுடன் இருப்பது மிக முக்கியம். தவறு செய்தால் தண்டனை கிடைக்கும். ஒரு மனைவியின் உண்மை அன்பு உலகையே மாற்றும் சக்தி கொண்டது.